ராஜாக்கள் ஆயிரம் பேரும் தப்பி ஒடியாந்தவர்கள்.
ஆமா.
டேய் தம்பி, ஓடுறா ஓடுறா ஓடுறா, நம்ம தப்பி புழைக்கோணும் தாய் பேரு சொன்னோன்னு ஓடி புழைக்கோண ஊர்வை தேர வேணும்னு சொல்லி அண்ணன் தம்பி ஆயிரம் பேர்களும் தானே குண்டகோட்டம் குதுரா வேகம் சாமிய குதுரா வேகம் குதுரா வேகம் குதிச்சு ஓடி வராங்க சாமி வராங்கோல போலே
ஓ என்ன? ஆமாண்ணா. ஆமா ஆஹா ஆமா. குதிரை வேகமா குதிரை வேகமா குண்டவாட்டங்கோ வேகம் சாமி குதிரை வேகம் குதிரை வேகம் குதிச்சோடி வரங்கோ வரங்கோ வரங்கோ
குதுரா வேகம் குதுரா வேகம் வடமகாவானங்காடந்து சாமி அம்மனங்காடாந்தேம் வனம் காடாந்தேம் வரகாங்கோல போலது சாமி ஆயிரம் பேர் ஒன்று கூடியம்
வனகடந்தேமா வனகடந்து ஏய் வனமரல வனகடந்து சுவாமி வனங்காடாதே வனங்காடாதே வரகங்க அப்போதே அப்போதே அப்போதே
வனம் கடந்தேம் வனம் கடந்தேம். இப்படி காடு மலை வனங்களை எல்லாம் கடந்து சாவலும் போச்சு, சாவ கயிறு போச்சு, உச்சா உசுறு போயிரு மாட்டேங்கிற ஒடியாராங்க.
ஆ எல்லாம் போச்சு. ஆ
அப்ப வீட்டுக்குள்ள கொண்டாட்டீங்க.
ஆமா.
ஆமா அக்கா அம்மணி, உன்றது எத்தனை கிலோ வெங்காயம் தொளிச்ச?
ஏமனி ஓ நம்மளதானா? அடி எங்க சாவல் எப்பவுமே நாலு கிலோ அஞ்சு கிலோ வரும்.
கொண்டுட்டு வருவாங்க.
ஆமா ஆமா.
ஏக்கா உங்க வீட்டுல சாவல் கொண்டு வந்தா வறுத்துருவியா குழம்பு வைப்பியா?
ஓ ஆ அடே பாதி வறுத்துருவோம், பாதி குழம்புக்கு.
சரி, அதுவும் வந்துக்கா மிளகு போட்டு வறுத்தா நல்லா இருக்காது, மிளகாய் போட்டு வறுத்து பாரு.
ஆ சரி. ஆ ஆ ஆஹா ஆ அப்படியா?
அதுவும் வந்து வரமிளகா போட்டு நல்லா தாளிச்சு பாரு, அருமையா இருக்கு. குழம்பு வச்சுட்டு தாளிக்கும் போது நல்லா எண்ணெய் ஊத்தி கடுகு போட்டு சின்ன வெங்காயம் மொட்டு மொட்டா அரிஞ்சு போட்டு தேங்காய் கீத்து கீத்தா உள்ள போட்டு அதுல பாத்தீங்கன்னா சாம்பார் தூள் இருக்குல்ல, ஆச்சி சாம்பார் தூள், அது வந்து ரெண்டு கரண்டி, கறி மசாலா தூள் மூணு கரண்டி, சிக்கன் மசாலா தூள் பத்து கரண்டி.
சரி. ஆ ஆ ம் ஓஹோ. ஆஹா ஆமா. ஆ ஓஹோ. ஆ ஏடி நீ சமையல் வேலைக்கே போற?
ஏ அம்மணி செஞ்சின்னு வச்சுக்கோ, அவ்வளவு ருசியா இருக்கு.
ஆ ஆ ஓஹோ.
அது கூட வரமிளகாயும் போட்டுக்கோணும்.
இல்ல
அப்படி மட்டும் பண்ணி போட்டேன்னு வச்சுக்கோ, ஒழுக்காம யாரும் போக மாட்டாங்க.
ஆமா. ஏத்த ஆமா.
தளவாயே
அதுவும் பாத்தீங்கன்னு வச்சுக்கோ, நல்லா வந்து சுண்ட மிளகு வந்து கொதிக்க விடணும்.
ஆஹா ஆ
டேய், அட நீக்கு நீக்கு
ஏய்
கோழி வந்துருச்சு.
நீக்கு, அட நீக்கு,
போ போ, நீ குடு போ.
நீக்குடி, அட நீக்கு,
நீ அக்கா
அட நீக்கு.
ஓ
வாங்க வாங்க
ஏண்டி
ஓ
வாங்க.
அட அல்லு தள்ளு தள்ளு அல்லு
ஓ வாங்க வாங்க வாங்க.
எங்கீங்க? உங்களை தள்ளி விட்டா வீணா போயிருவீங்க.
ஏனுங்க ஆ
ஏனுங்க எங்கீங்க
அல்லுடி. ஐயோ எனக்கு ஒரே பயமா இருக்கு. இரு இரு, நான் ஒழிச்சுக்கிறேன்.
சாமி?
அட இரு ஒழிச்சு.
இங்க ஒளிஞ்சுக்கங்க வாங்க. ஏன் சாமி எதை பார்த்து நாய் துரத்துதுங்களா?
ஏனுங்க ஏனுங்க இந்த மாதிரி துள்ளி சாப்பிட மாறீங்க?
நாய்
ஐயோ அடியா
ஏனுங்க என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு?
துரத்துதா?
ஏனுங்க ஏன் இந்த மாதிரி நடக்கிற என்னாச்சுங்க?
நடுங்கிறதா?
ஆ
ஏனுங்க இருங்க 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 திரும்புங்க.
அது எனக்கு ஒரே பயனா இருக்குது, பயனா இருக்குது. ஏண்டி
ஏனுங்க போகும்போது சட்டை வேற கலர்ல இருந்தது, இப்ப ஏதோ சட்டை மாறி இருச்சா இருக்குது. அண்ணன் சட்டை போட்டு வந்துட்டீங்களா?
அறுவை கட்டவளே
ஏனுங்க
இல்ல ஓ
அட்டையாடி போறா.
ஏனுங்க அதாங்க போய் சேத்துல விழுந்துட்டு வந்துட்டீங்களா இருக்குது.
இல்ல சேவை கட்டுக்கு போனேங்க, நல்லா போனேங்க.
ஆமா
ஏன் இந்த மாதிரி? கோ நான் இருங்க, நீங்க அந்த தமாசெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம்.
வெளியே வச்சுக்கிறீங்களா?
கோ கொண்டாங்க,
வெளியே
எனத்த
நல்லா சுடுதண்ணி காய வச்சிருக்குது, பொசுக்குன நேரம் ஆகுது. தண்ணியில போட்டு எடுத்து சீக்கிரமா கிளீன் பண்ணிக்கிறேன்.
அது விரைச்சு கிடக்கு.
ஏன்னா
மடார்னு அரைஞ்சு வச்சிடுற. எங்கேயும் சாப்பிடுங்க கொண்டாங்க.
ஆமா.
சோம்புல வச்சுக்கிறீங்களா?
ஏண்டி அருவி கட்டவளே,
ஆ
ஏனுங்க
ஏண்டி நானே அங்க இருந்து ஓட்டுக்க வந்து நிக்கிறேன்.
ஏ
அடியே சாவக்கட்டுக்கு போன இடத்துல அடியே
ஓ ஆஹா ஆ
ஏனுங்க என்னப்பா உங்களுக்கு இருந்ததே
ஒன்ன தவிர எல்லாம் போச்சு.
ஏனுங்க ஒன்ன தவிரம்னா என்னங்க அது?
அழகா இருந்தது, என்ன போச்சுங்க? இப்படி சொல்லாதீங்க.
அடியே ஒன்ன தவிர எல்லாம் போச்சு. நீ
என்ன ஒன்ன தவிர என்ன போச்சு?
என்னங்களா என்ன ஒண்ணு போச்சுங்க?
அடி அறுவு கட்டவளே, உசுர் ஒன்ன தவிர எல்லாம் போச்சு.
ஆ
ஏனுங்க
ஏனுங்க எல்லாம் போயிடுதா?
ஓ
உங்க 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 உசுறு போனாலும் பரவாயில்ல, சாவலுக்கு இது கொண்டு வந்தீங்களா?
அறுவு கட்டவளே, கொண்டாட கொண்டாட தின்னுகிட்டு கூமாச்சி கொண்டே போட்டுக்கிட்டு திருடி பிடிச்சிட்டு தெரியுது
ஏனுங்க நீங்க செத்தா கூட பரவாயில்ல,
ஆகிறதாடி.
ஏனுங்க கோ ஆமா.
நீங்க போனாலும் பரவாயில்ல, கால் ரெண்டு கடிசாப்புல இருக்குமா? அநியாயமா இஷ்டத்தோடு நீங்க வந்திருக்கிறீங்க. நாலு சாவலை கொண்டு வந்திருந்துருக்கலாம்.
ஏண்டி இது இல்ல சாவல் எங்கன்னு முதல்ல கேளு.
ஏமணி ஏனுங்கோ தமாஷ் பேசாதீங்க.
ஓய்
எதா இருந்தாலும் சரி, சாவல் திண்ணீர் வச்சிருப்பீங்களா இருக்கு, நான் போய் பாட்டு வரேன். இது இப்படி ஏதான் எங்க ஒரு பக்கம் மறந்துட்டு மறந்துட்டு வச்சுட்டு வரேன்.
அடி இங்க வா.
ஏமணி
அட கடையில் கொடுத்து கொடுத்துருப்பாங்க, வெட்டி கொண்டு வா.
வெட்டி. ஓ அதான் அதுதான் எங்க வீட்டுக்காரருக்கு வேக்கானம், நல்ல வேக்கானம்.
அது எப்பவுமே பாத்துக்கோ. கோ நான் வந்து இந்த சேவல் வந்து கொண்டு வருவீங்கன்னு சொல்லி எங்க அப்பனையும் எங்க அம்மா எல்லாம் வர சொல்லி இருக்கிறேன்.
எதுக்கு ஆக்கி நோண்டருக்கு?
ஆக்கிட்டீங்க
ஆமாங்க, ஒரு சாறு குடிச்சு போகட்டு.
ஏண்டி வானம் கட்டவனே, நல்லா வாயம் சம்பாரிச்சு போட்டு நாரவாயம் திங்கிறதாடி.
ஏனுங்க என்னாச்சு?
அரை நாரி ஆகாதீங்க நீங்க.
எனக்கு சம்பிரதாய இவ கொண்டாட கொண்டாட தின்னுகிட்டு கோமாச்சி கொண்ட இது போட்டுக்கிட்டு இருக்கிறா. இவ நீயே இளைய குருடி, இந்த மூத்த குருடி நீயே.
ஏனுங்க
ஏண்டி நீ மா குறைச்சு குறைச்சு கோபத்தை தளிச்சுவோம், நீ
அக்கா
ஏனுங்க இல்ல அதெல்லாம் போகட்டு.
மறுக்கா குறைச்சு மதுரை அழைச்சுவோம்.
இருங்க இருங்க இருங்க.
உங்க
இல்ல அது நீங்களே திங்காட்டி என்ன எங்க அப்பங்க அம்மா வந்து தின்ன ஆகாதா?
ஏன் உங்க அண்ணன் தம்பி எல்லாம் சாப்பிடுறாங்கல்ல?
ஆ
ஏதிரியோ என்னைக்குமே குடும்பம் பண்ற வீட்டுல நடத்தணுமாமா
ஆஹா
மங்களி மங்களி பூச ஏன் சாமி
மாத்தணும். மங்களி போச எல்லாம் போச்சு. அதனால குடும்பம் பண்றீங்க.
உண்டாங்க பூசை பண்ற நீங்க
எனக்கு அடியே
ஆ
ஏனுங்க சாமி
ஏண்டி ஒருத்தன் இப்படி சாவக்காட்டுக்கு போயிட்டு இப்படி ஒழுக்கிட்டு வாரானே.
ஆமா ஆ
ரத்தத்தையா? ஏன் சாமி அப்படியா புடிச்சு என் கூட விளையாட்டேதான் உங்களுக்கு. எங்க சாவல் எங்கீங்க?
ஆமா.
ஏண்டி அப்புறம் நீ இப்படி சாவக்காட்டுக்கு போனா பூரா இப்படி உலக்கிட்டு வாரானே, ஏன் இப்படின்னு கேட்கலாம் இருக்குதா?
அது
சாவ உங்க அப்பனுக்கு போடுறேன், உங்க அம்மாளுக்கு போடுறேன், போடி.
ஏனுங்க உங்க பரவாயில்லைங்க.
ஓ என்னங்க நீங்க என்னம்மா?
சாவல் எங்கீங்க?
ஏய் ஏண்டி ஏண்டி இந்த மேலுக்காலெல்லாம் பூரா பாரு சார சாரியா சார சாரியா
ஆ ஓ
உங்கோ
பிச்சு கடை அட்டி பிச்சு கிடக்குது.
ஏனுங்க இல்ல இந்த மாதிரி தண்ணி கிண்ணி எச்சா போச்சு என்னமோ?
சாறு குடிச்சா நல்லா போயிடும்.
இல்ல தண்ணி போட்டு கீழே விழுந்துட்டு வந்தீங்களா?
ஏண்டி எங்க வீட்டுக்குள்ள வந்த ரெண்டு பேரும் காலை வெட்டி போடுவோம் பாத்துக்கோ.
காலை வெட்டினாலும் பரவாயில்லைங்க. அந்த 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 இங்க வந்து காலை வெட்டுறங்கிறீங்க. அங்க நாலு சாவல் கொண்டு வந்திருந்தா நானாவது வெட்டி குழம்பு வச்சு கொடுத்துருப்பேன்ல.
அப்புறம் தான் நீ
ஏனுங்க இருங்க, வீட்டுக்குள்ள வந்து கதவை சாத்திட்டு எங்க கிட்ட தையும் தையும் ஆடுறீங்களே, சாவல் கிட்ட ஆடி இருந்தா அதை பார்த்து மிரண்டாவது போய் அது புத்தி இருக்குமில்ல. ஏதோ ரெண்டு கோட்டை வந்திருக்கு.
சரி அதான போகட்டுங்க. சேவலைங்க.
சாவல் எங்கீங்க முதல்ல?
ஐயோ அது சண்டாளி சாவலா முக்கியம்.
ஆ
நான் கொஞ்ச நேரம் அங்க இருந்ததுன்னா ஒட்டு பூவெல்லாம் போயிருக்கு.
ஆ அப்படிங்களா?
அது போனா பரவாயில்லைங்க, நாளைக்கு வாங்கிக்கலாம்.
ஏனுங்க என்னாச்சுங்க என்னாச்சுங்க?
சாவல் வாங்க முடியுமா?
ஏனுங்க
சாவல் வேணுங்க. நீங்க வந்து என்ன பண்றது அக்கா?
ஏண்டி என்னம்மா இந்த மாதிரி அடி வடிச்சு இப்படி காயத்தோட என்னன்னு கேளுடி.
நான் நாடுபடி நான் நாடுபடி வெங்காயம் தொளிச்சு வச்சேன், இப்படி வந்து சாவல்
ஆ
இதே ஒரு சம்பிரதாய கட்டண கொண்டாட்டிக்கு
இல்லைங்கிறீங்க.
ஆ ஆமா.
ஒட்டு பூவெல்லாம் போயிடும் அப்படிங்கிற அது போல போயிட்டு போகுது.
ஆ
கோழி சாவல் எங்க அப்படிங்கிறா.
ஏனுங்க அன்னாடு வைக்கிற பொட்டு பூ போனா என்னங்க, கறி ஒரு நாளைக்கு இன்னைக்கு தான் திங்க முடியும்.
ஓடி பார்த்தவள
நானும் பாரு நாலு படி வெங்காயம் கொத்தமல்லி மிளகாய் எல்லாம் வறுத்து ஆட்டி.
ஆ பூரா ஆட்டி வச்சிருக்கிறா.
ஆனா சொல்லிட்டு ஒரு கவலை இல்லாம இருங்க.
என்னதுங்க
ஆஹா
வியாழக்கிழமை அன்னைக்கு ஒரு கரிதம் போ.
கறி ஓடுறது அப்பாற்பட்டதுங்க. ஏனுங்க சாவல் எங்கிங்க?
ஆமா ஐயா
ஏனுங்க சரி அதெல்லாம் போகட்டு.
ஏதானுங்க இருங்க, நான் போய்
ஏனுங்க இல்ல சேவை கட்டுக்கு போனேங்க. இப்போ போன இடத்துல என்னங்க ஆச்சு?
கொழுந்தனார் ரோட்ல போய் வாங்கிட்டு வாங்க
அட இரு இரு.
என்ன
சாவல்.
ஏன் சாமி உங்களுக்கு என்ன நடந்துருங்க சுவாமி? இந்த எனக்கறிய சொல்லுங்க, இந்த எனக்கறிய சொல்லுங்க.
அடிக்கார் ஏடி நீ
என்ன உங்களை
ஏனுங்க
சாணியே கொண்ட எருமச்சாணியே
இல்ல எறும்பு சாணிங்களா? எனக்கு ஆறாள் அடிச்சா போட்டாங்க.
உங்களை அடிச்சு போட்டாங்களா? நான் சாவல் தான் இப்படி சத்தம் மேல ஓட்டுட்டு வந்து ரத்தமாயி கிடக்குன்னு நினைச்சேன்.
ம்
குத்துன்னு சாவல் ரத்தம் எதுவும் போட்டுச்சுன்னு நினைச்சேன்.
பாருங்க, அவ எவ்வளவு வேக்கணமா கேக்குறான்.
ஏனுங்க சாவல் கொண்டு வரலையா?
அது அவ்வளவு ஏடி எருமச்சாணி கொண்ட கொண்டு கொஞ்சம் வேது வைக்கல.
ஏனுங்க
ஏனுங்க எறும்பு சாணி தானா?
ஐயோ ஆமா ஏண்டி
இல்ல ஏன் என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு?
என்ன பண்ணுச்சுங்க உங்களுக்கு?
ஆ
ஐயோ அந்த நைகத்து நீ வைய
ஏன் சாமி ஆறுங்க.
ஆறுங்க.
இந்த வீரபாகு சாமி சாம சண்டாளி எனத்தும் மேல தெரியல.
ஓஹோ ஆஹா
ஏன் சாமி?
அடி போட்ட பக்கமே போடு போடு ஓட்டாண்டி
ஏனுங்க
ஐயோ சாமி,
போட்ட பக்கமே போடுறான் சண்டால.
இல்ல சேவை கட்டுக்கு போனேங்க, வீராண சாமக வந்து அடிச்சு போட்டான்னு சொல்றேங்க.
உங்களுக்கு அது ஒண்ணுதான் அழகா இருக்குது.
ஆமா
அவன் எதுக்கு அடிச்சான் உங்களை?
ஏன் சாமி?
அடிச்சானா ஐயோ தோட்டச்சடி எடுத்து போட்டா பாரு,
ஆ
சாமி
ஆஹா
நம்ம அடுப்பே போச்சு. நீ
ஏன் சாமி?
இடுப்பே போயிடுது.
இடுப்பே கொண்டை எமுச்சாணி வேத வைக்கிறேன்.
ஐயோ ஐயோ அப்படி போயிட்டான் அவன்.
சாமி நீங்க எப்பவுமே
ஏ சாமி நல்ல மீசை முறுக்கிட்டு போனேங்க.
அடிக்கிச்சுக்க மாட்டீங்களே.
என்னமோ சேவல் சண்டை கூட்டி அந்த பொன்னர் சங்கர் ரூபாய் வேலையும் போட்டு கொண்டு போடலான்னு போனேங்க. ஏன் உங்களை எனக்கு இந்த மீசை
நாளையில இருந்துங்க ஒரு டப்பா போடாதீங்க
மீசை மையில் எப்படி முறுக்கி போட்டுட்டு ஆம்பளை பார் லட்சணத்தையும் பார்.
அக்கா.
நாங்க சேவல் வரும்னு குழம்பு வைக்கலாம், வறுவல் பண்ணலாம், எத்தனை என்ன மழை நாங்க அப்பங்க மாடுக்கலாம்
நானு
நல்லா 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 வாத்தியம் தீக்கிறா.
சொல்லு.
ஏனுங்க உங்க நீங்க தான் எப்பவுமே சிக்க மாட்டீங்களே, எப்படி இப்படி சிக்கிறீங்க?
அடியே அப்படி இத கேளு.
ஏனுங்க
நான் எப்பவுமே சண்டைக்கு போனா முன்னால நாலு பேரு பின்னால நாலு பேர் இருப்பாங்க.
ஆஹா
நடுவுலயே போவீங்க.
ஆஹா
நான் நடுவுல தான் அன்னைக்கு போவேன்.
ஏன் சாமி
ஆஹா
கெட்டிக்கார பாத்துக்கா.
எந்த பக்கம் ஓடலான்னு பாத்துக்கிட்டே போவீங்க?
ஓஹோ
ஆனா அப்படி போகையிலையுமே நம்ம நான் என்னடியே
ஆ
ஏனுங்க நீங்க தான் இத்தனை அடி.
ஏண்டி நான் பொண்டாட்டி ரெண்டை கட்டி வச்சிருக்கிறேன்.
ஆமா, அதெல்லாம் நீங்க சரியான வீரம்.
அப்ப எனக்கு தெரியும் உங்க வீரம் எப்படி உங்களுக்கு.
ஊட்ட கதை வச்சாதீங்க மட்டும், வெளியில ஒண்ணும் இல்ல.
அடியே
நாய் மட்டும் கண்ணில் கண்டுச்சுன்னு வச்சுங்க, நாய் நீங்க விடுறீங்களா இல்லையா, உங்களை நாய் விடாது.
கண்டா அடியே வந்து மேல வந்துதான் பாத்துக்கா. நம்ம அண்ணன் தம்பி பைந்து
ஆஹா ஓஹோ
உங்க மேலையா?
இல்லைன்னு வச்சுக்கா.
ஆ
நான் காலை கொடுத்து தப்பி போறடி. நான் சொல்லிச்சிருக்கேன் விட்டுருவேன் நானே
சாவலத்தானுங்க சாவலையா?
ஏனுங்க சரி சரி பரவாயில்ல, எப்படி ஏமாந்து போயிட்டீங்க
வீரத்தை.
ஆமா.
உங்க வீரம்.
அடியே
ஆ
ஏனுங்க?
அதுதான் போனா போயிட்டு போகுதுன்னா சாப்பிடு அடிச்சா அப்படின்னா கிரகம் தொலையுது.
ஆ ஆ ஆ
இந்த கோழிச்சாவ ரெண்டுமே சரியான கெட்ட போக்கிரி அவன் சாவல் ரெண்டுமும்.
ஆ
சரிங்க.
ஆ
ஆமா போற போர் நம்ம சாவல
ஒரே இதுல கர்ற கர்றன்னு கிடக்குது.
வீச்சு கொண்டு தாண்டு ஜெயிக்கு
ஏனுங்க ஒரு சாவல் கூட ஜெயிக்கலையா?
ஏன் சாமி?
குறை கூட வந்ததுல குடல் வெளியே கத்தி குத்தி
ஏன் ஏண்டி சரி என்னமோ போன நடத்தல இந்த மாதிரி ஆகி போச்சு.
அக்கா நான் பரவாயில்ல.
எலுமிச்சாணி எடுத்துட்டு கொஞ்சம் வேது கொடுக்கலாம்.
ஏக்கா காலையில இருந்து வேற சோறு திங்கல, மூணு நாளைக்கு புளிக்குழம்பு வச்சிடலாமா?
ஆம்பளை இல்லாத வரைக்கும் என்ன வளர்ப்பு? ஆமா ஆ ஏதோ ஒண்ணு பண்ணுனா போது.
மிளகு வேற வீணா போயிரு. ஏ
முதல்ல வந்து அந்த வீட்டுக்காரருக்கு வேலை கொடு.
வீட்டுக்காரருக்கு அப்புறம் வேது கொடுக்கல, சோத்துக்கு வழி வாங்கணும்.
ஆ சோத்துக்கா?
ஆமா,
அட ஏதோ பண்ணுனா போது, முதல்ல வேது கொடுதி.
வேத அரை நாளைக்கு கொடுக்குமா நான் அவளை கூட்டு போட்டு வந்துட்டு வேதாம வேது.
ஒழுக்கம்
ஏனுங்க ஆ.
அப்படிங்கிற
ஆ.
ஆமா.
பொண்டாட்டி சொல்றாங்க, இங்க வந்து உங்களோட வீரத்தை காட்டு விட்டுக்கொள்ள சொல்றாங்க பழமொழி, உழைக்கிற நாய் வேட்டைக்காகாது.
ம். ஆமா. ம். ஆமா.
அது போல இங்க வந்து நீ ஓஹோன்னு முக்கு
ம்.
ஆமா.
முக்கு.
வீரத்தை அங்க ஆடி இருக்கிறது
ம்.
அங்க காட்டியிருந்தா அடியில்
அப்படிங்கிற.
என்ன சொல்லு
புடிச்சிருப்பாங்க.
ஆமா.
பேசல ஏண்டி நீங்க ரெண்டு பேரும் பேசுவீங்க, அடி
ஆமா. ம்.
நிலைமை எப்படி?
எனக்கெல்லாம் விழுந்து உங்களுக்கு தெரியும் என்று சொல்லி வேடுவ ராஜாக்கள் ஆயிரம் பேர்களும் தானே எருமச்சாணியானது கொண்டு வந்து வேத வைக்கிறாங்க.
ஆமா. ஆமா. ஆ. ஆமா.
சொரக்கு சொரக்கு சொரக்குன்னு அடிபட்டு.
ஆமா. ம்.
ஆமா, என்ன பண்ண?
அப்போ இந்த சேவக்கட்டு போற அன்னமார் சாமி ஜெயிச்சுட்டு போய் நாட்டுல மீண்டும் ஆட்சி பரிவாரம் செய்துகிட்டு இருக்கிறாங்க.
சரி. ம்.
சரி,
அடிபட்ட வாப்பு சும்மா இருக்குமா?
ஆமா.
எப்படி இருக்கும்?
ஒரு காலம் சும்மா இருக்காது.
ஆமா,
ஆமா.
நல்லவனை வணங்கித்தான் கொள்ள வேணும்.
உண்மைதான்.
அண்ணன்மார் சாமிகளை கொல்வது எப்படி,
சரி.
எப்படி?
அவர்களை வெல்வது எப்படி
ஆம்.
ஆமா.
என்று சொல்லி
ம்.
சரி.
இந்த ராஜாக்கள் ஆயிரம் பேர் ஒன்று கூடித்தானே
ஆஹா.
ஆமாம்,
துர்பர யோகமானது பண்ணிட்டு இருக்கிறாங்க.
யோசனை செய்கிறார்கள்.
ஆமா.
ஆமா,
ஆம்.
ஆ.
இப்படி செய்த திட்டங்களானது தீட்டி
சரி.
சரி.
அண்ணன்மார் சாமிகளை கொல்வதற்காக
ஆம்.
ஆமா.
நம்மளால முடியாட்டி பரவாயில்ல, அடுத்தவரை தூண்டிவிட வேணும்
சரி. ஆமாம்.
ஆமா.
என்று சொல்லி முடிவெடுத்து
ம்.
சரி.
ஒரு சீக்கிரமாக சோழ வளநாடு சென்று இல்லாதது பொல்லாதை எல்லாம் சொல்லிக் கொடுப்பாங்க சோழ மன்னர்கிட்ட.
ஆம். சரி.
ஆமா.
அப்படி சொல்லிக் கொடுத்து சோழ சண்டையானது.
ஆம். சரி.
ஏன்னா சாமிகளே, நாளைக்கு ஒரு நாளைக்கு கதை விடுமுறைங்க.
ஆம். விடுமுறைங்க சுவாமி.
நாளைக்கு தினம் ஒரு நாளைக்கு கதை விடுமுறைங்க. புதன்கிழமை ஒரு நாள் லீவு. பாடி பாடி போவர்க்கு பால்
மங்களம் மங்களம் ஜெய மங்களம், பாடி பாடி பாவத்து பார் மங்களம்.
பாடி பாடி போவர்க்கு பால் மங்காளம், பழைய பக்கீரம் போவர்க்கு சுபமங்காளம்.
பாடி பாடி பாவத்து பார் மங்களம், பழைய பக்கீரத்துய பாவத்து சுபமங்களம்.
சுபமங்காளம் ஜெயமங்காளம் ஜெயமங்காளம் சுபமங்காளம்.
மங்களம் ஜெய மங்களம் ஜெய மங்களம்.
சாமி என்று வடசேவை சோழனானத்தினால் அவனுக்கு நடத்தி வைக்கும்.